சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நூறு நாள் வேலை திட்டம் தமிழ்நாட்டுக்கான ரூபாய் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடி நிதி விடுவிப்பு, மத்திய அரசு அதிரடி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியில் நிலுவையில் இருந்த ரூபாய் நான்காயிரத்தி முப்பத்தி நான்கு கோடியை விடுவிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் ரூபாய் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடியை விடுவித்து மத்திய அரசு அறிவித்துள்ளது. மத்திய அரசு நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் எத்தனையோ ஏழை குடும்பங்கள் பயனடைந்து வருகின்றனர். அந்த வகையில் மத்திய அரசின் மிகப்பெரிய புரட்சிகரமான திட்டங்களில் ஒன்றுதான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அதாவது Mahatma Gandhi National Rural Employment Guarantee Scheme. அதாவது இது உடல் உழைப்பை மட்டுமே நம்பியிருக்கும் கிராமப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் என்ற சட்டத்தை இயற்றியது. இந்த சட்டத்தின் கீழ் வரும் வேலைவாய்ப்பு வழங்கும் திட்டமே மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அதாவது எம்என்ஆர்இஜிஎஸ். இது ஆரம்பத்தில் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அதாவது National Rural Employment Guarantee Act, அதாவது என்ஆர்இஜிஏ என்ற பெயரில் தான் கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்த காந்தி ஜெயந்தியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மேலும் இந்த திட்டம் முதன் முதலில் பிப்ரவரி இரண்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று ஆந்திராவின் அனந்தபூர் மாவட்டத்தில் தான் அதிகாரப்பூர்வமாக செயல்படுத்தப்பட்டது. அதன் பிறகு இந்தியா முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டது. தமிழகத்தில் இந்த திட்டத்தை நூறு நாள் வேலை திட்டம், அதாவது hundred days work ஸ்கீம் என்று அழைப்பர். கிராமப்புறங்களில் வசிக்கும் ஏழை எளியோர் மற்றும் வயதானவர்களுக்கு நூறு நாட்கள் சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பை கொடுத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதுதான். மேலும் இதன் மூலம் கிராமப்புறங்களில் இன்றளவும் நிலவும் வறுமையை படிப்படியாக ஒழிக்கவும் முடியும். அதோடு கிராமப்புறங்களில் கேட்பாரற்று கிடக்கும் ஏரி, குளம், குட்டைகளை தூய்மைப்படுத்துவது, சாலைகளை சீரமைப்பது, நீர்ப்பாசன வசதிகளை உருவாக்குவது போன்றவற்றின் மூலம் கிராமப்புற உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்பதே இத்திட்டத்தின் குறிக்கோளாகவும் உள்ளது. அதன்படி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம், அதாவது எம்ஜிஎன்ஆர்இஜிஏ எனப்படும் நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் சுமார் தொண்ணூற்றி ஒரு லட்சம் பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த பணியாளர்களுக்கு வழங்க தமிழகத்திற்கு தர வேண்டிய ரூபாய் நான்காயிரத்தி முப்பத்தி நான்கு கோடி நிதியை மத்திய அரசு வழங்காமல் தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக வஞ்சித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக சார்பில் அனைத்து ஒன்றியங்களிலும் தலா இரண்டு இடங்களில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இது தொடர்பாக திமுக எம்பிக்கள் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர்.
இந்நிலையில் நூறு நாள் வேலை திட்டத்தில் தமிழகத்திற்கான நிதியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. அதன்படி ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடி விடுவித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியில் நிலுவையில் இருந்த ரூபாய் நான்காயிரத்து முப்பத்தி நான்கு கோடியை விடுவிக்க வேண்டும் என தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடியை மத்திய அரசு விடுவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.